நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய சுழற்சியின் காரணமாக வடகடலோர மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. டெல்டாவின் கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது தொடர்பான தகவல்கள் அடங்கிய ஒரு எழுத்துப்பூர்வமான அறிக்கையை இன்று காலை நேரத்திலேயே நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் நான் பகிர்ந்திருந்தேன். ஸோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற மாவட்டங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இந்த மழையானது அங்குமிங்குமாக தான் புதுச்சேரி சென்னை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி மெயினான விஷயம் என்னன்னாக்கா டெல்டா மாவட்ட பகுதிகளில் ஓரளவிற்கு வலுவான மழையை சில இடங்களில் நம்மளால் எதிர்பார்க்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் கூட நம்மளால் வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. தஞ்சாவூர் கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மன்னார்குடி பட்டுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், நாகப்பட்டினம் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை தவிர்த்து புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக அந்த மணமேல்குடி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், பட்டுக்கோட்டை மணமேல்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதிராம்பட்டினத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஸோ மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். இலங்கையை பொறுத்தவரையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்பாறை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் பார்த்திங்கன்னா மட்டக்களப்பு சுற்று வட்டார பகுதிகளில், வலை சென்னை சுற்று வட்டார பகுதிகளில், திருகோணமலை சுற்று வட்டார பகுதிகள், யாழ்ப்பாணம் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் சில இடங்களில் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தென்காசி மாவட்ட பகுதிகள், நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மாஞ்சோலை ஊத்து மாதிரியான இடங்கள், கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அங்கே கூட மழையானது பதிவாகலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தென் கடலோர மாவட்டங்களிலும் டெல்டாவிலும் மழையானது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த சுழற்சி நகர்றதுனால கிடைக்கக்கூடிய மழை என்பது வேறு. அதே சமயம் நேற்றைய தினமே சொல்லியிருந்தேன், இன்று காலை நேரத்தில் கூட பகிர்ந்திருந்தேன், தாய்லாந்து நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு அகழ் போன்ற அமைப்பானது நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக இருக்கிறது. அதன் பிறகு அது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேடன் ஜூலியன் அலைவும் நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் ராஸ்பி அலைவுகளின் தாக்கத்தினால அது தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிடும். அதன் பிறகும் அது தீவிரமடைந்து ஒரு புயலாக கூட உருவெடுக்கலாம். அவ்வாறு அது ஒரு புயலாக உருவெடுக்கிற பட்சத்தில் இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டாம் தேதிகளின் வாக்கில் வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது நிலை கொண்டு அதன் பிறகு அது வந்து வடக்கு நோக்கி நகர முற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது எந்த அளவிற்கு நெருக்கத்தில் நகருதோ அந்த மாதிரியான மழை தான் நமக்கு வந்து கிடைக்கும். இது தொடர்பாக ஒரு வாரத்திற்கு முன்பாகவே நம்ம சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஏன் பத்து நாளைக்கு முன்பிலிருந்தே நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறது தான். எந்த அளவிற்கு நெருக்கத்தில் வருதோ அந்த அளவிற்கு தான் மழை. ஒரு சுழற்சி வலுவடைந்து விட்டதென்றால் இதுதான் நிலை. ஸோ மழை நிலை அப்படியே அழகாக வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வலுகுறைந்த சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும்போது அது மழை பொழிவை கொடுக்கும். அதுதான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழ இருக்கிறது. இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதிகளின் வரையில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் வடகடலோர மாவட்டங்களில், டெல்டாவில், அதே போல் தென் கடலோர மாவட்டங்களின் சில இடங்களில், தென் உள் மாவட்டங்களில் கூட வலுவான மழை அங்குமிங்குமாக பதிவாகலாம். இப்போ நான் கொஞ்சம் வெளியே இருக்கிறேன், அதனால் ரொம்ப டீட்டெயில்டாக பகிர முடியல. இங்கே ரொம்ப சத்தமாக பேசினா எல்லோரும் நம்மளே சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம்னு சொல்லலாம். எல்லாம் நெருக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ வாகனங்களும் வந்து வந்து போயிட்டுருக்குது. ஸோ அதனால் இப்பயும் உங்களுக்கு சத்தம் கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ எந்த அளவிற்கு இது நாய்ஸை கட் பண்ணியிருக்குன்னு எனக்கு தெரியல. மைக்கை நம்பி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு டெல்டாவிற்கு ஓரளவிற்கு கணிசமான மழை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இவை தவிர்த்து புதுச்சேரி கடலூர் மாவட்ட பகுதிகளையும் நம்ம வந்து மழைக்கான வாய்ப்புகளில் எதிர்பார்ப்போட முன் வைக்கிறோம். எந்த அளவிற்கு மழை அந்த பகுதிகளில் கிடைக்குதோ அதை நம்ம மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ள வேண்டியதான். மற்றபடி டெல்டாவில் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் எந்தெந்த மாவட்டங்கள்னு நான் குறிப்பிட்டு விட்டேன். தாராபுரம் மற்றும் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட பாலக்காடு கணவாய் பகுதிகளில் வெள்ளக்கோயிலுக்கு நெருக்கத்தில், திருப்பூர் தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பழனிக்கு நெருக்கத்தில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம். இதெல்லாம் ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் வடகடலோர மாவட்டங்களிலும் சரி, டெல்டாவிலும் கூட சரி, சில பல இடங்களில் மழையானது பதிவாகும். குறிப்பாக டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு என்பது கூடுதலாக இருக்கிறது. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், புதுச்சேரி, கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகள் இதை நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே வைக்கிறோம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளையும் நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே வைக்கிறோம். நாளைக்கெல்லாம் வந்து தென் மாவட்டங்களுக்கு இன்னும் கண்டிஷன்ஸ் ஃபேவரபுள் ஆகும், டெல்டாவிற்கும் ஃபேவரபுள் ஆகும், வடகடலோர மாவட்டங்களுக்கும் சில இடங்களில் ஃபேவரபுள் ஆகும் அப்படிங்கிறது தான் expectations. So last twenty four hours rainfall data ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப பெரிய அளவில் மேசிவாக இருந்ததுன்னா சொல்ல முடியாது. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் நம்ம பார்க்கணும். அதே போல் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இலங்கையிலும் நான் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். பார்க்கலாம் அடுத்த சுழற்சி எந்த அளவிற்கு நெருக்கத்தில் நம்மை நெருங்கி நமக்கு மழைப்பொழிவை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போதைக்கு ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வர தேவை கிடையாது. யாரோ நண்பர் கூட கேட்டிருந்தாரு, அது வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் நிலை கொள்ள போகுதாமான்னு. அப்போல்லாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க, அப்போல்லாம் நடக்காது. அது வந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும் போதே கொஞ்சம் தீவிரமாக இருந்ததுன்னா அது எந்த அளவிற்கு வேகமாக தீவிரமடையுதோ அந்த அளவிற்கு வேகமாக நம்ம விட்டு விலகி போகும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது விரைவு விரைவாக வேக தீவிரம் பெற்றதென்றால் அது ஒரு புயலாக மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அதாவது தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளிலேயே அது வந்து ஒரு புயல் என்கிற படிநிலையை எட்டிவிட்டதென்றால் அது வந்து நம்மை விட்டு ரொம்ப தொலைவிலே விலகி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த இடத்துல அது தீவிரமடையுதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த இடத்துல இருந்து தான் அதனுடைய நகர்வினுடைய அந்த திசை என்பது மாறும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது தீவிரமடையாமல் தமிழகத்திற்கு நெருக்கத்தில் வரும்னு கூட வெதர் மாடல்ஸ் வந்து காட்டலாம். ஸோ விண்டி ஆப் காட்டுது, வெதர் மாடல்ஸ் காட்டுது அப்படிங்கிற மாதிரியான கன்க்ளூஷனுக்குள்ளே நம்ம வர தேவை கிடையாது. அண்டு விண்டி ஆப் காட்டுது அதெல்லாம் வந்து தப்பு, நான் வந்து ஏற்கனவே பார்த்துட்டேன், ஏன்னா விண்டி ஆப்பில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தமிழகத்திற்கு உள்ளே போவோம் அந்த மாதிரிலாம் காட்டிகிட்டு இருந்தது, அதனால் நான் தான் சொல்கிறேன், நான் சொல்கிறது தான் சரி, ஜிஎஃப்எஸ் மாதிரி இப்படி காட்டுது, அது வந்து வேளாங்கண்ணி உள்ளே போகிறோம், நாகப்பட்டினம் உள்ளே போகிறோங்கிற செய்தியெல்லாம் நீங்கள் புறந்தள்ளுங்க. அது அப்படியெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக மழை வாய்ப்புகளே முன்ன பின்ன மாறுது. சென்னையில் மழை மழைன்னு எதிர்பார்த்தாங்க, மழை வந்து கொட்டிடுச்சாமா, ஆனால் வந்து மழை பெய்துது. அது பெய்த பொழுது வேறு. இப்போ ஒரு மூணு நாளைக்கு மழை கனமழை வாய்ப்புகள்னு கொடுக்குறோன்னாக்கா அதில் ஒரு ரெண்டு நாள் பெய்யுது, ஒரு நாள் மிஸ் ஆகுது. இல்லை நம்ம மூணு நாள்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா நாலு நாள் பெய்யுது, அஞ்சு நாள் பெய்யுது. ஸோ இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்கும்போது நீங்கள் ஒரு சுழற்சி அது இன்னும் உருவாகவே இல்லை, சரியாக ஃபார்ம் ஆகாத ஒரு சுழற்சி, அது வந்து ஃபார்ம் ஆகி அது புயலாக உருவெடுத்து அது வந்து இப்படி தான் வரும், இந்த பகுதிக்கு அருகில் வந்து நிலை கொண்டு அந்த பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்தும் கொடுக்குங்கிறத நீங்கள் எப்படி நம்புறீங்கிறது எனக்கே புரியாத புதிராக இருக்குது. ஸோ வானிலை அப்படி இயங்காது. இயற்கை அதனுடைய போக்கை அதுதான் நிர்ணயித்து கொள்ளும். மாதிரிகள் அதனுடைய நகர்வை அப்பப்போ ஆராய்ந்து அப்பப்போ அதனுடைய நகர்வுகளுக்கு தகுந்தாற் போல அதனுடைய கணிப்புகளை மாற்றிக்கொண்டே தான் இருக்கும். நாமும் அதை தொடர்ந்து கண்காணித்து கொண்டே தான் இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து கண்காணிக்க நீங்கள் பழகி கொள்ளுங்கள். அது மட்டுமே சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதை விட்டு விட்டு இது இங்கே கரையை கடக்க போகுது, அங்கே கரையை கடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பயப்பட தேவை கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஊடகங்களினுடைய அந்த செய்திகளையும் கொஞ்சமாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவங்க எக்ஸாஜரேட் பண்ணுறது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நம்ம ஆளுங்க எந்த அளவுக்கு எக்ஸாஜரேட் பண்ணுறாங்க, இப்போ முகநூல் பக்கத்துலேயோ அல்லது யூடியூப் தளத்துலேயோ இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படிங்கும் போது அது எந்த அளவுக்கு உங்களை வந்து சென்றடையுதோ அதை விட அதிக நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஊடகத்தின் மூலியமாக, குறிப்பாக செய்தி ஊடகங்களின் மூலியமாக அந்த விஷயங்கள்லாம் போய் சென்றடையுது. அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு விண்டி ஆப்பை வச்சு அது எக்ஸாஜரேட் பண்ணுறதுங்கிறது வேலை கேட்காத ஒன்று. ஸோ அதனால் நீங்கள் வந்து நியூஸை வந்து ஒரு தடவை கேளுங்க போதும். அந்த மாதிரி இப்போ இந்த ஒரு தடவை அந்த வீடியோவை கேட்டிங்கனாக்கா அதோட விட்டுடுங்க, அதுதான் கன்க்ளூஷன். இப்போ நாளைக்கு தான் இதுக்கப்புறம் அப்டேட் வந்து வரும். திரும்ப திரும்பலாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. புயல் சம்மந்தமான விஷயங்களை ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ ஒதுக்கி ஒரு முறை பார்த்தால் போதும். சுழற்சிகள், மழை நிலவரத்தை அதை தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் உங்களுடைய நலத்தை பாதிக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும்.
இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது இமானுவேல் சாரி இன்னொரு சேனலோட பேரை சொல்லிட்டு இருக்கேன் பாருங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.